ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம ஹாப்பி லைஃப் சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சிந்தித்து பாரு செல்வந்தனாக, அதாவது think and grow rich. இந்த புக்கை வந்து எல்லா பக்கமும் புக்ஸுன்னு எடுத்தாலே think and grow rich, think and grow rich. இந்த புக்கை வந்து எல்லாருமே சொல்லிகிட்டே இருப்பாங்க, இந்த புக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட், படிங்க படிங்க அப்படின்னு. ஸோ அதனால தான் நானும் இந்த புக்கு வாங்கினேன். நான் வாங்கின புக்கில் வந்து நம்ம ஆல்ரெடி எல்லாத்துக்குமே வந்து சம்மரி ரிவ்யூ மாதிரி போட்டிருக்கோம். Who moved my cheese, ரசவாதி, அப்புறம் how to win friends and influence people, அப்புறம் ஆழ்மனதின் சக்தி, இந்த புத்தகம் எல்லாமே நம்ம ரிவ்யூவும் போட்டுட்ருக்கோம். அப்புறம் ஆழ்மனதின் சக்தி அந்த புத்தகத்தினுடைய ஒவ்வொரு சாப்டர் வைஸாகவும் நான் படிச்சுட்ருக்கோம் இல்லையா, ஒலி வடிவில் கேட்டுட்ருக்கீங்க. அது எல்லாமே சம்மரியாக பார்த்தாச்சு. இப்போ இந்த சிந்தித்து பாரு செல்வந்தனாக அப்படின்றது வந்து நானே இன்னும் வந்து படிக்க ஸ்டார்ட் பண்ணல, கொஞ்சம் தான் படிச்சிருக்கேன். ஆனால் வந்து அது வரைக்குமே வந்து எப்படி வந்து நம்ம லைஃபுக்கு வந்து ஒரு விஷயத்தை நாம் சிந்திச்சு ஒரு செல்வந்தனாக அப்படின்னா அதிலே தெரியுது இல்லையா, திங்க் பண்ணுங்கள், ஒரு விஷயத்தை திங்க் பண்ணி அதன் மூலியம் க்ரோ ரிச் அப்படின்னா வளரணும் அப்படின்றதுக்கான நிறைய விஷயங்கள் இதில் இருக்குது. நான் படிச்சிட்ருக்கேன். ஸோ நான் படித்து முடித்த உடனே வந்து உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஒவ்வொரு சாப்டர் வைஸாக நான் ஒளி வடிவில் ஒவ்வொரு சாப்டரையும் வந்து அப்லோட் பண்ணுறேன். அது போக இந்த புத்தகம் வந்து நிறைய யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நானும் இதே லிங்க்கில் தான் வாங்கினேன். கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு இந்த புத்தகம் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது. சிந்தித்து பாரு செல்வந்தனாக அப்படின்னு நெப்போலியன் ஹில் அவர்களால் எழுதப்பட்டது. இது தமிழ்லே இருக்குது, இங்கிலீஷில் வந்து think and grow rich அப்படின்றத இருக்குது. ஓகேவா? இதில் வந்து உங்கள் விதியின் நாயகன் நீங்களே, உங்கள் சூழலை நீங்கள் பாதிக்க முடியும், வழிநடத்த முடியும், கட்டுப்படுத்த முடியும், உங்கள் வாழ்க்கையை விரும்பியவாறு மாற்றிக்கொள்ள முடியும். இதுவரை எழுதப்பட்ட மிகச்சிறந்த உத்வேகமூட்டும் நூல்களில் ஒன்றான think and grow rich அநேகமாக நீங்கள் படிக்க வேண்டுமென்று ஆவலோடு இருக்கும் தலையாய நிதியியல் புத்தகமாகும். 1937 வெளியானதிலிருந்து பல தலைமுறைகளை ஊக்கமூட்டியிருக்கும் இந்நூல் நெப்போலியன் ஹில்லின் மிகப்பெரிய வெற்றி புத்தகம். தொடங்கி பின்பற்றினால் தோல்வி காணவே முடியாத அளவுக்கு உறுதியான வெற்றி திட்டத்தை மில்லியன் கணக்கான வியாபார தலைவர்களுக்கு உருவாக்கி கொடுக்க பயன்பட்ட புத்தகம். ஆனால் வெறும் பணம் காசு வடிவிலான செல்வத்தை மட்டுமே தரக்கூடியது என்று கருதுவது சரியாகாது. தனி மனித வளர்ச்சிக்கு ஊக்கமூட்டும் சுய உதவிக்கான புத்தகம் இது. பணம் குவிக்கும் வழியை விவரிப்பதோடு ஒருவர் எத்துறையில் உழைத்தாலும் அதில் வெற்றியடைவதற்கும், ஒருவர் என்னவாக ஆக விரும்பினாலும் அதுவாக ஆவதற்கும், என்னவெல்லாம் செய்ய விரும்பினாலும் அதை சாதிப்பதற்கும் உதவும் ஆராய்ச்சி நூலும் ஆகும். ஜான் சி மேக்ஸ்வெல் வெளியிட்ட வாழ்நாளில் படித்தே தீர வேண்டிய புத்தகங்களின் பட்டியலில் think and grow rich இடம்பெற்றுள்ளது. நான் இதை தான் சொன்னேன் இல்லையா, இது கண்டிப்பாக படிச்சே ஆகணும் அப்படின்ற மாதிரி தாட் வந்ததே வந்து எல்லோரும் சொல்லிகிட்டே தான் இருக்காங்க. நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து முக்கியமானது வந்து நம்மளுடைய மனம், உள்மனம் வெளிமனம் அப்படின்னு நிறையா சொல்கிறாங்க இல்லையா? ஸோ அந்த மனத்தை சரி பண்ணுறதுக்கு வந்து ஃபஸ்ட்டு உங்கள் ஆழ்மனதின் அற்புத சக்தி. அதன் பிறகு வந்து ஒரே இடத்துல நாம் நிலையாக தங்கிடக்கூடாது அப்படின்னா நம்மளுடைய சேஞ்சஸை நம்ம அக்செப்ட் பண்ணியே ஆகணும். ஒரி பண்ணிவிட்டு ஒரே இடத்துல உட்காரக்கூடாது, ஸ்டபனாக பிடிச்ச இடத்த அப்படியே பிடிச்சிக்கிட்டே உட்காரக்கூடாது அப்படின்றதுக்காகத்தான் who moved my cheese அப்படின்ற புக்கையும், அப்புறம் வந்து எப்படி வந்து நாம் நான் நிறையா வந்து கோவப்படுவோம், சீக்கிரமாக வந்து கோவப்பட்டுருவோம். ஒரு விஷயத்த வந்து இப்போ வந்து நான் நிறைய சேஞ்சஸ் ஆகிட்ருக்கேன், அது எனக்கே தெரியுது. நிறைய கோவப்படுவோம், எடுத்த உடனேயும் சடனாக சடனாக கோவம் வரும். மேபி அந்த ஏஜ்னால் இருக்கலாம், இல்லை நம்மளுடைய இப்போ வந்து எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கிறனால இருக்கலாம். ஆனாலும் அந்த மாதிரி நம்ம கோவப்படுவோம், மற்றவங்ககிட்ட எப்படி பேசுகிறது அந்த மாதிரியான விஷயங்களை கற்றுக்கணும் அப்படின்றதுக்காகவே வந்து நான் how to win friends and influence people புத்தகத்தையும், அப்புறம் வந்து நம்மளுடைய கோலை இதை வந்து அடையிறதுக்கு நம்ம வந்து இப்போ ஃபஸ்ட்டு ஆழ்மனம் அப்படின்றத சரி பண்ணுறோம். அதன் பிறகு சேஞ்சஸ் அக்செப்ட் பண்ணி போகிறோம். அப்புறம் எல்லார்ட்டையும் எப்படி பேசணும் அப்படின்றத கற்றுக்குறோம். இதெல்லாம் ஓகே. அதுக்கப்புறமா நம்ம கோலை அச்சீவ் பண்ணணும் அப்படின்னா அதற்கு நிறைய தடைகள் வருது. அதை வந்து ஃபேஸ் பண்ணி அதையும் தாண்டி நம்ம போகணும் அப்படின்றதுக்காக ரசவாதி அப்படின்ற புத்தகத்தையும் வாங்கினேன். இது எல்லாமே ஓகே அப்படின்னா அப்போ நிதியியல், நம்ம வந்து ஒரு கேஷ், அப்புறம் வந்து நம்ம எப்படி வந்து ரிச் ஆகிறது, இதுக்கு எல்லாத்துக்குமாகத்தான் வந்து நான் சிந்தித்து பாரு செல்வந்தனாக அப்படின்ற இந்த புத்தகத்தையும் வாங்கினேன். ஓகேவா? இது எல்லாமே வந்து நான் ரிவ்யூ மாதிரி உங்களுக்கு கொடுத்துருக்கேன். இது எல்லாமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்ன சொல்கிறது, அப்படியே அதில் இருக்கக்கூடிய பாயிண்ட்ஸ் எல்லாம் அப்படியே மண்டையில் இருக்குது. ஒவ்வொரு பாயிண்ட்டும் ஒவ்வொரு நிமிஷத்துக்கும் எனக்கு யூஸ் ஆகுது அப்படின்றது இல்லாட்டியும், ஆனால் வந்து அங்கங்கே இருக்கக்கூடிய பாயிண்ட்ஸ் கண்டிப்பாக உங்களுக்கு ஸ்ட்ரைக் ஆகும். நீங்கள் அதை உணர்வுபூர்வமாக படிக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த விஷயம் வந்து உங்களுக்கு ஸ்ட்ரைக் ஆகும். இப்போ எங்கேயாவது எனக்கு என்னடா நம்ம இப்போ தாண்டா இந்த விஷயத்தை இப்போ தான் மாற்றணும், மறுபடியுமா, ஐயோ மறுபடியுமா அப்படின்னு எனக்கு தோணும்போது எகெயின் எனக்கு வந்து டக்குன்னு தோணும், who moved my cheese அந்த புக்கில் இருக்கக்கூடிய விஷயங்கள் வந்து எனக்கு வந்து யோசனையில் வரும். அதே போல் தான் வந்து தடைகளை தாண்டி போகும்போது இருக்கக்கூடிய அந்த தவிப்புகளுக்கு ரசவாதி புத்தகத்தில் இருக்கக்கூடிய பாயிண்ட்ஸ் வந்து யூஸ் ஆகும். அப்புறம் மோஸ்ட் இம்பார்ட்டண்ட், ஒவ்வொரு டைமும் எல்லார்ட்டையும் பேசும்போது கோபம் வர்றதாகட்டும், இல்லை பிஸ்னஸ் டைமில் நான் அங்கே இருக்கும்போது வரக்கூடிய கஸ்டமர்ஸ்கிட்ட டீல் பண்ணும்போது எல்லா டைமுமே இல்லாட்டியும் நிறைய டைமில் எனக்கு வந்து கண்டிப்பாக யூஸ் ஆகிருக்கு. ஸோ இந்த புத்தகங்கள் எல்லாமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்னை போல் உங்களுக்கும் வந்து இந்த புத்தகங்களெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்றதுக்காகத்தான் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்ஸ்க்காக நான் வந்து இந்த புத்தகங்களை பற்றின விஷயங்களெல்லாம் ஷேர் பண்ணுறேன். மேபி நீங்கள் இந்த ரிவ்யூவை கேட்கலாம், இல்லை கேட்காம ஸ்கிப் பண்ணிட்டு போகலாம், அது எனக்கு தெரியலை. I hope நீங்கள் இதெல்லாம் ஸ்கிப் பண்ணாமல் நீங்கள் இந்த புத்தகத்தை வாங்கி படிச்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்கள் லைஃபுக்கு தேவையான நிறைய விஷயங்கள் இந்த எல்லா புத்தகத்துலேயும் இருக்குது. இந்த எல்லா புத்தகத்தினுடைய லிங்க்கையும் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். வேணுன்றவங்க நீங்கள் வந்து கண்டிப்பாக வாங்கி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. எல்லா இந்த புக்கு இப்போ கொடுத்துருக்கிற லிங்க் எல்லாமே வந்து ஆஃபரில் தான் இருக்குது. ஓகேவா? ஸோ இது வேணும் அப்படின்னா உங்கள் லைஃபுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து அந்த லிங்க் யூஸ் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
நம்ம போடுற விஷயங்கள், இந்த சிந்தித்து பாரு செல்வந்தனாகு புத்தகம் வந்து நான் கண்டிப்பாக வந்து படித்து முடிச்சோனையும் நான் ஒவ்வொரு சாப்டர் வைஸாக உங்களுக்கு வேணும் அப்படின்னா நான் ஒவ்வொரு சாப்டர் வைஸாக படித்து, இது வந்து எத்தனை சாப்டர் இருக்குன்னா, இதில் வந்து அறிமுகம், ஆர்வம், நம்பிக்கை, தன்னாலோசனை, விசேஷ அறிவு, கற்பனா சக்தி, ஒழுங்கமைந்த திட்டமிடல், முடிவெடுத்தல், விடாமுயற்சி, மாஸ்டர் மைண்டின் ஆற்றல், பாலியல் உருமாற்றத்தின் ரகசியம். செல்வந்தனாகு அப்படின்றதுல பாலியல் உருமாற்றத்தின் ரகசியம், ஆழ்மனம் இதெல்லாம் வருது. ஸோ இதெல்லாம் எதுக்கு, இதோட எப்படி இது கனெக்ட் ஆகுது அப்படின்றத பார்க்கலாம். படிக்கும்போது தான் தெரியும், படித்து முடிக்கும்போது நம்மளுக்கு தெரியும். ஓகே, மூளை, ஆறாம் அறிவு, அச்சம் தரும் 6 பிசாசுகளை தந்திரமாக வெல்வது எப்படி. ஸோ இந்த விஷயங்களெல்லாம் இருக்குது. மொத்தமாக 15 சாப்டர் இருக்குது. ஓகேவா? நான் படித்து முடிச்சோன்னே உங்களுக்கு கண்டிப்பாக நான் இந்த விஷயத்த ஷேர் பண்ணுறேன். ஒவ்வொரு சாப்டராக அப்லோட் பண்ணுறேன். உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் எனக்கு கமெண்ட்லேயும் தெரியப்படுத்துங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் எல்லோருக்கும் இந்த நாள் மட்டுமில்லை எல்லா நாளுமே வந்து இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். பாய்.